السلام عليكم ورحمة الله. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحاب الماجدين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم في الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويسألونك عن الروح قل الروح من أمر ربي وما أوتيتم من العلم إلا قليلا. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الله لا ينظر إلى صوركم وأموالكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم. صدق رسول النبي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரறிவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனை. இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வை நன்றாக என்றென்றும் உண்டாகட்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாம் தெரிவித்துக் கொள்கிற அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா படைத்துள்ள ரூஹ் எல்லோருக்கும் இருக்கிறது, எல்லா பொருள்களுக்கும் இருக்கிறது. அதே போல தாவரங்கள், செடி கொடிகள் எல்லாம் அவை அவையும் உயிர் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இப்படி எங்கு நோக்கியும் அந்த உயிர் என்பது எல்லாவற்றிலும் இருக்கின்றது. அதனால்தான் அல்லாஹ் சொல்கின்றான், இந்த வானத்தில் உள்ள பூமியில் உள்ள அனைத்தும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கின்றன என்று அல்லாஹ் சொல்கிறான். எல்லாவற்றிற்கும் உயிர் இருக்கிறது. உயிர் என்றால் என்ன? அடுத்தது நப்சு. நப்சு என்று அல்லாஹ் தஆலா மற்ற இடத்திலே சொல்கிறார். இந்த இரண்டையும் மாறி மாறி பல்வேறு இடங்களிலே அல்லாஹ் தஆலா பயன்படுத்துகிறார். ரூஹ், நப்ஸ், இந்த இரண்டும் வேறு வேறா ஒன்றா என்று நாம் சிந்திக்கின்ற போது இரண்டும் வேறு வேறு என்பதற்கான சான்றுகள் திருமறை குர்ஆனிலே நமக்கு கிடைக்கின்றன. அதே போல் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதை சொல்லித் தருகின்றார். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, ரூஹ் என்றால் என்ன என்று மனிதர்கள் கேட்கின்றார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல ஒரு வசனம் பதிவு செய்கிறார். வயஸ்அலூனக அனிர் ரூஹ் குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி வமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா. நபியே, உம்மிடம் அவர்கள் ரூஹ் குறித்து கேட்கின்றார்கள். ரூஹ்னா உயிர், உயிர்னு நம்ம சொல்றோம். அந்த ரூஹ் குறித்து அவர்கள் கேட்கின்றார்கள். அதற்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள், குலிர் ரூஹ் மின் அம்ரி ரப்பி, அது என்னுடைய இறைவனின் கட்டளையால் உருவாகும். என்னுடைய இறைவனின் கட்டளையால் உருவாகும். அது குறித்த அறிவு உங்களுக்கு மிக குறைவாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுமாறு அல்லாஹ் தஆலா பணிக்கின்றார். இதை கேட்டவங்க யார் அப்படின்னு சொன்னா யூதர்கள் தான் இந்த கேள்வியை கேட்டாங்க. யூதர்கள் தான் நபியிடத்துல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல இந்த கேள்வியை கேட்டாங்க. இது குறித்து இப்னு மஸ்ஊத், அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி நம்ம புகாரியில பார்க்கலாம். அதுல ஒரு தடவை நாங்க மதீனாவுல மதீனாவில் நபி அவர்களுடன் வேளாண்மை பூமியில வேளாண்மை செய்யக்கூடிய பகுதியில நாங்க நடந்து போயிட்டு இருந்தோம். அப்போது யூதர்களுடைய ஒரு குழு, யூதர்கள் குழுவா வந்து ஒரு கேள்வியை கேட்டாங்க. அப்போதுதான் அவர்கள் அவர்கள் ஒரு சிலர் வந்து இப்படி கேட்கிறாங்க, அபுல் காசிமே, ரூஹ் என்றால் என்ன என்று எங்களுக்கு தெரிவியுங்கள் அப்படின்னு. அப்ப அது குறித்து கேள்வி அதுவரை யாரும் கேட்கல, அல்லாஹ்வும் அது குறித்து சொல்லல. அதனால அமைதியா இருந்தான், அமைதியா இருந்தான். அந்த நேரத்துல வஹி அறிவிக்கப்பட்டது. வஹி அறிவிக்கப்பட்ட பிறகுதான் இந்த வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டுறாங்க. இப்ப கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெருமையை சொல்றே, இந்த ரூஹ் என்பது இறைவனால், இறைவனுடைய அறிவுக்கு உரியது. அது நமக்கு வந்து தெரியாது. எவ்வளவுதான் அதை வந்து ஆய்வு செய்தாலும் அதை வந்து புரிந்து கொள்ள முடியாது. ரூஹ் என்பது உள்ள இருக்குது, உடலுக்குள்ள இருக்குது. ஆனால் நப்சு என்று ஒரு வார்த்தை அல்லாஹ் தஆலா பயன்படுத்தினா பல இடங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். நப்சு என்ற வார்த்தை ஒன்று இருக்கிறது. நப்சு என்றால் என்ன? நப்சு என்றால் ஆன்மா அப்படின்னு சொல்றோம். இப்ப கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பேசுறவர்களே, நம்ம ஒன்றை சிந்திக்க வேண்டும். ரூஹும், அதாவது ரூ, நப்சு, இந்த இரண்டும் வேறு வேறு என்பதற்கான சான்றுகளை நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொல்றாங்க. அதாவது ஒரு மனிதன் உருவாகுவதற்கு உருவாகும் போது அவன் தொடக்கத்துல கணவன் மனைவி, ஆண் பெண் என்ற இருவரின் இணைப்பில் அவன் உருவாகின்றான். அப்படி உருவாகின்ற போது ஆரம்பத்துல அவன் நாற்பது நாட்கள் நுத்துஃபாவாக இருக்கின்றான். ஒரு மலக்கை அல்லாஹ் தஆலா சாட்டி விடுகின்றான். ஒவ்வொரு கருவிலையும் ஆ பெண்ணுடைய கருவில ஒரு மலக்கை சாட்டி விடுகிறார். அந்த மலக்கு தான் பார்த்து வந்து தகவல் கொடுக்கிறார். யாரப்பி நுத்துஃபா, இறைவா இப்பொழுது நுத்துஃபாவாக இருக்கிறான், நுத்துஃபாவாக இருக்கிறது. யாரப்பி அலக்கத்த, இப்பொழுது சதை கட்டியாக மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்றார். ரத்த கட்டி, அலக்கத்துனா ரத்த கட்டி. யாரப்பி முதுகத்தன், இப்பொழுது சதை கட்டியாக மாறி இருக்கிறது அப்படின்னு அவர் தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்கார். அல்லாஹ்வுக்கு வந்து ஒவ்வொரு தடவை நாற்பது நாள் கழிச்ச பிறகு தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்கார். இப்படி இருக்கும்போது இதா அராத அன் யகுதிய ஹல்கஹு قال அதக்கரு அவ் உன்சா ஷகியின் அம் சஈதுன், அவர் வந்து ஆணா பெண்ணா, அவன் நல்லவனா கெட்டவனா என்பது குறித்தெல்லாம் அல்லாஹ் தஆலா தீர்மானிக்க நாடுகின்ற போது அவர் கேட்கின்றார். அதுக்கு பிறகு ஃபமர் ரிஸ்கு வல் அஜலு இதெல்லாம் கேட்கிறார், எல்லாத்தையும் கேட்கிறார். கேட்டு எல்லாத்தையும் பதிவு பண்றார். எல்லாத்தையும் அந்த கருவிலேயே, அந்த மனிதன் பிறப்பதற்கு முன்னால் கருவிலேயே பதிவு செய்யப்படுகிறது. ஃபமர் ரிஸ்கு வல் அஜல், ரிஸ்க் அவருக்கு எவ்வளவு, அஜல் தவணை காலம் எவ்வளவு, எவ்வளவு காலம் அவர் உயிர் வாழ்வார் அப்படிங்கிறது எல்லாமே பதிவு செய்யப்படுது. வயுக்தபு ஃபீ பத்னி உம்மிஹி, எல்லாமே அவனுடைய அந்த தாயின் வயிற்று கருவறையிலேயே எழுதப்படுகிறது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெருமை சொல்ற, அதன் பிறகுதான் அந்த நாலாவது மாசம் ரூஹ் ஊதப்படுகிறது. அப்ப அதுக்கு முன்னால நம்ம கவனிக்கணும், உயிர் இல்லைன்னு சொன்னா எப்படி அந்த மனிதன் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வர்றான்? அப்ப உயிர் என்பது தனி, ரூஹ் அந்த ஆன்மா என்ப நஃப்ஸ் என்பது தனி, இரண்டும் வேறு வேறு. உயிர் என்பது எல்லாருக்குமே உள்ள உடையது, எல்லா விலங்கினங்கள் உயிரினங்கள் எல்லாருக்குமே இருக்கு. ஆனா இந்த நஃப்ஸ் ஆன்மா அப்படிங்கிறது மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மனிதன் சிந்தித்து சிந்தித்து பார்க்க வேண்டும், அவன் சிந்தனை செய்ய வேண்டும், நல்லது எது கெட்டது எது என்பதை அவன் சிந்தித்து பார்த்து செயல்பட வேண்டும் என்பதற்காக அவனுக்கு வழங்கப்பட்டது அந்த நஃப்சு ஆன்மா என்பது. அப்போ உயிர் என்பது எல்லோருக்கும் பொதுவானது, அது மனிதனுக்கு மட்டுமல்ல எல்லாருக்கும் இருக்குது. விலங்கினங்கள் உயிரினம் உயிரினங்கள் மற்ற ஜடப்பொருட்கள் எல்லாருக்குமே இருக்குது. ஆனா அந்த நஃப்சு என்பது மனிதனுக்கு மட்டுமே இருக்குது. அப்ப கடைசியாக எல்லாமே அவனுடைய வயிற்றில் இருக்கும்போது எழுதப்பட்டு விடுகிறது. அதன் பிறகுதான் ரூஹு ஊதப்படுகிறது. ரூஹுன்னு சொன்னா அந்த இடத்துல நஃப்சு ஆன்மா, ஆன்மா அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. அதனாலதான் கருவை கலைப்பதாக இருந்தால் கருவை கலைப்பதாக இருந்தால் நாலு மாசத்துக்கு முன்னால கலைக்கலாம். ஏதாவது ஒரு தேவை, அவசிய தேவை அப்படி இருக்குது, ஏதாவது ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொன்னா கருவை கலைக்கிறாங்க, அதுக்கு முன்னால கலைக்கலாம். ஆனா நாலு மாசத்துக்கு பிறகு கலைக்கக்கூடாது. காரணம் அங்க ஆன்மா வந்துருச்சு. ஒரு ஆன்மா வந்த பிறகு அதை கொலை செய்யக்கூடாது. எந்த ஆன்மாவையும் கொலை செய்வதற்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது உயிர் வேறு, நப்சு வேறு, ரூஹ் என்பது வேறு, நப்சு என்பது வேறு என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆக கணிதத்துக்குரிய இஸ்லாமிய பெருமைகளே, இது குறித்து மற்றொரு செய்தி மற்றொரு செய்தி அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனில் பதிவு செய்கிறான். அதையும் நம்ம சிந்தித்து பார்க்கும்போது அதனுடைய உண்மை விளங்கும். அல்லாஹ் யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா. அல்லாஹ் தஆலா தான் இந்த ரூஹ், இந்த ஆன்மாவை ஆன்மாவை வந்து கைப்பற்றுகிறான் கைப்பற்றுகிறான். ஹீன மௌத்தி, அது மௌத்தாகும் போதும் அது தூங்கும் போதும், மௌத்தாகும் போதும் அதை கைப்பற்றி விடுகிறான், தூங்கும் போதும் கைப்பற்றி விடுகிறான். இதை தான் நம்ம நம்ம கவனிக்கணும். அப்ப அந்த நப்ச ஆன்மாவை அல்லாஹ் தஆலா கைப்பற்றி விடுகின்றான். அதுக்கு பிறகு வயும்சிகுல்லதி கவா அலைஹல் மௌத வயுர்சிலுல் உஹ்ரா இலா அஜலின் முஸம்மா. யாருக்கெல்லாம் மரணம் விதிக்கப்பட்டு விட்டதோ அந்த ஆன்மாவை எல்லாம் பிடித்து வைத்துக் கொள்கிறான். நல்லா தானே படுத்தாரு, காலையில மௌத்தாயிட்டாருங்க அப்படின்னு சொல்றோமா? காலையில மௌத்தாயிட்டாரு, நல்லா தான் படுத்தாரு, பேசிட்டு இருந்தாரு, நல்ல விதமா படுத்தாரு, காலையில மௌத்தாயிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இதுதான் அல்லாஹ் யாருக்கெல்லாம் மௌத்தை நாடுகிறானோ, மௌத்தை தீர்மானித்து விட்டானோ அந்த ஆன்மாக்களை எல்லாம் அப்படியே வைத்துக் கொள்கிறான். வயுர்சிலுல் உஹ்ரா இலா அஜலின் முஸம்மா, மற்றவற்றை குறிப்பிட்ட தவணை வரை மீண்டும் அதை விட்டு விடுகிறான். அப்ப நம்ம மௌத்தாகும், அதாவது தூங்கும் போதே நம்முடைய ஆன்மா கைப்பற்றப்படுகிறது அப்படின்னா நம்ம உயிரோடு தானே இருக்கிறோம். தூங்கும் போது உயிர் இருக்குதா இல்லையா? சுவாசிக்கிறோமா இல்லையா? அப்ப ரூஹ் என்பது வேறு, நப்சு என்பது வேறு என்பதை நாம் இந்த இடத்துல விளங்கணும். ரூஹ் என்பது பொதுவானது, நப்சு என்பது மனிதனுக்கு வழங்கப்பட்ட அது ஒன்று ஆன்மா, அது அவனுக்கு வழங்கப்பட்ட ஆன்மா என்பதை நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய அவர்கள், இன்றைய அறிவியல் அறிஞர்களும் இது குறித்து ஆய்வு செய்திருக்கிறார்கள். தூங்கும் போது இப்படி ஏதோ ஒன்று போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அந்த கேமராவில் தெரியும். தெர்மல் கேமரான்னு சொல்றாங்க, அந்த கேமராவில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப ஒன்று போகுது, அதுதான் அல்லாஹ் ஏற்கனவே சொல்லியிருக்கிறான். அந்த ஆன்மாங்கிறது அல்லாஹ்ட்ட போகுது, அவன் பிடிச்சு வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் அவன் விரும்பும் போது கொடுத்தாரு. காலையில நம்ம எழுந்திருக்கிறோம். ஆக இப்படித்தான். ஆக நப்சு என்பது வேறு, ரூஹ் என்பது வேறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரிய சகோதரர்களே, இதனால்தான் நம்ம இன்னொரு இன்னொரு செய்தி மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் நப்சுனா என்ன, ரூஹுனா என்ன அப்படின்னு இன்னொரு செய்தி மூலம். மனிதன் மரணித்து போய்விட்டான், இறந்து போய்விட்டான், அதாவது அவனுடைய ஆன்மா கைப்பற்ற கைப்பற்றப்பட்டு விட்டது. குல்லு நப்சின் தாயிகத்துல் மௌத் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைக்கின்றது என்று அல்லாஹ் சொல்றான். அந்த நப்சு தான் சுவைக்கும், உடல் கிடையாது, நப்சு நப்சு தான் அந்த மௌத்தை சுவைக்குது. அந்த அடிப்படையில் அல்லாஹ் தஆலா மௌத்தை நிர்ணயம் செய்து விட்டான். நிர்ணயம் செய்து விட்ட பிறகு மௌத்தாயிட்டார்.
மௌத்தாயிருச்சுன்னா என்ன? உடல் உடல்ல வந்து உயிர் என்பது இருக்குது, ஆன்மா பறிக்கப்பட்டு விட்டது, ஆன்மா போயிடுச்சு. அதுக்கு அதான் அர்த்தம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, எப்படி நம்ம இதை விளங்கணும்னு சொன்னா, ஒருவர் மரணித்த பிறகு அவருடைய கண்கள் கண்கள் எடுத்து இன்னொருத்தனுக்கு பொருத்த முடியும், அவருடைய இதயத்தை எடுத்து இன்னொருத்தனுக்கு பொருத்த முடியும். இதெல்லாம் இன்றைய நவீன அறிவியல் சாத்தியமாக உள்ளது. அப்படின்னா அவன் இறந்து போயிடுச்சு, ரூஹே இல்லை அப்படின்னு சொன்னா எப்படி அதெல்லாம் பொருத்த முடியும்? கிட்னி எடுத்து எப்படி பொருத்த முடியும்? அது உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு, அதுக்குள்ள உயிர் இருக்குது, அந்த கண்ணுக்குள்ள ஒரு உயிர் இருக்குது, அதெல்லாம் உயிரோட தான் இருக்குது. ஆக நப்சு தான் அங்கே கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நப்சு தான் கைப்பற்றப்பட்டிருக்கு. ரூஹு உடல், உடல்ல உள்ள அந்த உயிர் இருக்கிறது, அது குறிப்பிட்ட நேரத்துக்கு அது இருக்க இருக்கதான் செய்யும். அதுக்கு பிறகுதான், குறிப்பிட்ட நேரம்லாம் கடந்த பிறகுதான் அது அந்த உயிர் போகும். ஆக கணியத்துக்குரிய இஸ்லாம் பெரிய சகோதரர்களே, மற்றொன்றை நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த உயிரை குறித்து நம்ம வழங்குறதுக்கு மற்றொன்றை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒரு மரம் இருக்குது, மரம் தண்ணீரை வந்து உறிஞ்சி அது வந்து அந்த கிளையை பரப்பி கொண்டிருக்கிறது, கிளைகளை வளர்த்து கொண்டிருக்கிறது. அந்த மரத்தை வெட்டின பிறகு, அந்த மரத்தை வெட்டி போட்டாச்சு, சைட்ல துண்டு துண்டுகளாக போடப்பட்டு கிடக்கு. ஆனா அதுல மழை காலத்துல பாருங்க, ஒரு மாசத்துல அது வந்து அந்த வெட்டப்பட்ட துண்டுகளிலிருந்து துளிர்த்து ஒரு அப்படியே கிளை உண்டாகும். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், உயிர் என்பது இருந்துகிட்டே இருக்கும். அது மக்கி போற வரை, மக்கி போற வரை அந்த உயிர் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய இந்த வசனத்துல நம்ம விளங்கணும். ரூஹ் என்பது அது இறைவனுக்கு, இறைவனுடைய கட்டளையின் பால் உள்ளது, கட்டளையிலிருந்து உருவாகிறது. அது குறித்து அது குறித்த அறிவும் நமக்கு குறைவாகவே வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம விளங்கிக் கொள்ளலாம். என்னங்க, இந்த மரம் என்பது கீழே, அதாவது உயிரோடு இருக்கும்போது கீழே இருந்து தண்ணீரை உறிஞ்சி அது வளர்ந்து பச்சையா இருக்குது, நல்லா வளர்ந்தோங்கி நிக்குது நம்ம சொல்றோம். ஆனா அது வெட்டி போட்ட பிறகு எப்படிங்க இது வளருது? வெட்டி போட்ட பிறகும் அதுல இருந்து ஒரு கிளை உண்டாகுது. எத்தனை கிளைகள் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, ரூ என்பது கடைசி வரை இருந்துகிட்டே இருக்கு. எந்த நேரம் வரை அல்லாஹ் நாடுகிறானோ அது வரை அதுல இருக்குது, இருந்துகிட்டே இருக்கு. அது ஒருவேளை மக்கி போயிடுச்சுன்னா அப்பதான் அதனுடைய ரூ அடங்கும். அது மாதிரி இந்த உடல்ல உயிர் என்பது குறிப்பிட்ட காலம் வரை இருக்கு. அப்ப நப்சு தான் அல்லாஹ் தாலா நப்சை தான் அங்கே கட்டுப்படுத்துகிறான், நப்சை தான் அங்கே அல்லாஹ் தாலா கைப்பற்றுகிறான் என்பதை நாம் இந்த இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக கண் தானம், உடல் உறுப்புகள் தானம் இதெல்லாம் செய்யப்படுகிறது என்று சொன்னால், ஆன்மா போய்விட்ட பிறகும், ஆன்மாங்கிற அந்த நப்சு போய்விட்ட பிறகும் மனிதனுடைய உடல்ல உயிர் இருக்கிறது, உடல் உறுப்புகளில் உயிர் இன்னும் இருக்குது. அதனாலதான் அதை குறிப்பிட்ட நேரத்துல அதை எடுத்து இன்னொரு மனிதனுக்கு பொருத்துகிறார். அதே நேரத்துல அந்த குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி விட்டால் அந்த ரூஹும் போயிடும், ரூஹும் போயிடும். அதுக்கு பிறகு பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் வேகமா அந்த இதயத்தை அப்படின்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்குள்ள வேகமா இன்னொருத்தருக்கு பொருத்தணும். இல்லைன்னு சொன்னா அது செயலிழந்து போயிடும், ரூஹ் அதிலிருந்து முற்றிலுமாக போயிடும் அப்படின்னு சொல்றோம். ஆக இரண்டு விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற ரூஹ் என்ற உயிர் வேறு, நப்சு என்ற ஆன்மா என்பது வேறு. இரண்டையும் நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமைகளை சொல்களே, இப்படி நம்ம பார்க்கின்ற போதுதான் மனிதனுடைய ரூஹ், அதாவது ஆன்மா கைப்பற்றப்படுகின்ற போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கைப்பற்றி அப்படியே நப்சு கொஞ்சம் கொஞ்சமா கைப்பற்றப்பட்டு அப்படியே தொண்டை குழியில வருது. அப்படியே எடுத்துட்டு போறாங்க மலக்குகள். அந்த ஆன்மாவை நப்சை எடுத்துட்டு போறாங்க. அப்படி எடுத்துட்டு போகும்போது உடல் வேலை செய்யுது. வேலை செஞ்சு கண்ணு இப்படி பார்க்குது, எங்கடா போகுது இந்த ரூஹ் அப்படின்னு சொல்லி கண்கள் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால்தான் அந்த மௌத்தான பிறகு அந்த மௌத்தான பிறகு அந்த ஜனாசாவை பார்த்தா கண்கள் மேல் நோக்கியவாறு இப்படி இருக்கும். கண்கள் அப்படியே அந்த நப்சை பார்த்துட்டு இருக்கும். அதுக்கு பிறகுதான் நம்ம வந்து மௌத்தான உடனே அவங்கள பார்க்கிறவங்க பார்க்கும்போது முதல்ல கண்களை மூடி விடுவோம், கண்களை மூடி விடணும். அப்ப இந்த கண்கள் உயிர் இருக்கிறதுனாலதான் அதை வந்து வேலை செய்யுது என்பதை நம்ம இந்த இடத்துல தெரிந்து கொள்ளலாம். ஆக நப்சு என்பது வேறு, அதே போல ரூஹ் என்பது வேறு என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவினை சோழர்களே, இப்பதான் நம்ம மிக முக்கியமான விஷயத்துக்கு வரோம். அதாவது நமக்கு வழங்கப்பட்ட இந்த நப்சு என்பது, நப்சு என்பது ஒரு வைரக்கல்ல மாதிரி, ஒரு வைரக்கல் மாதிரி. அந்த வைரக்கல்ல நம்ம என்ன செய்யணும்? அதை நன்றாக பட்டை தீட்டினால், பட்டை தீட்டினால் அது நன்றாக ஜொலிக்கும், அப்படியே மின்னிக் கொண்டு இருக்கும். அதை அப்படியே அழுக்குல போட்டுட்டா என்ன ஆகும்? அது அப்படியே அழுக்கா போயிடும், அசிங்கமா போயிடும். இது மாதிரிதான் மனிதனுக்கு வழங்கப்பட்ட அந்த ஆன்மா, அந்த நப்சை நாம் தூய்மைப்படுத்த வேண்டும். நாம் தூய்மைப்படுத்த வேண்டும். அந்த நப்சுக்குள்ள கெட்ட கெட்ட விஷயங்கள்லாம் நிறைய குடி குடிகொண்டு இருக்கு. அதையெல்லாம் நம்ம வந்து சுத்தப்படுத்தி அல்லாஹ் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்தி, அல்லாஹ் தான் எல்லாவற்றையும் செயல்படுத்துகிறான், அவன் ஒருவனுக்கு தான் நாம் தலைவணங்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு, அவனை மட்டுமே அஞ்சி வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவனை நாம் அஞ்சி வழிபட வேண்டும். இதுதான் நாம் உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் முறை. அதாவது அந்த நப்சு ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் முறை. உயிர் என்பது ஒரு பக்கம் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. உடல், உடலுக்கு நம்ம வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். உடலுக்கு வந்து என்ன செய்யறோம்? சாப்பிட்டு கொண்டு, உணவை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த நப்சு என்கிற ஆன்மாவுக்கு நம்ம உணவு கொடுப்பதே இல்லை. அதை ஒண்ணு கெட்டு போக விட்டு விடுகிறோம், அல்லது அதற்கு அதை கவனிக்காமல் விட்டு விடுகிறோம்.
கெட்டு போகுது. அதாவது கெட்ட கெட்ட விஷயங்களை எல்லாம் செய்து அந்த ஆன்மா கெட்டு போய்விடுகிறது. அல்லது அதை நல்ல விதமாக நல்ல அமல்கள் செய்யாமல் அப்படியே கவனக்குறைவாக விட்டு விடுகிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த இடத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஆன்மா இருக்கிறது. அந்த ஆன்மாவை வைத்துதான் அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில கேள்வி கணக்கெல்லாம் அந்த ஆன்மாவுக்கு தான். இந்த உடல் இருக்குதே, இந்த உடல் வந்து இந்த பூமிக்கானது. இந்த பூமியில இவ்வளவுதான் மனிதன் இருக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில அறுபது அடியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து இப்பொழுது ஆறு அடி ஆறு அடி மனிதனுக்குள்ள அந்த ஆன்மாவை வைத்து வாழ வைத்திருக்கிறார். ஆனா இந்த உடல் இந்த உலகத்திலே அழித்து போய்விடும். நாளை மறுமையில மஹ்ஷர் மைதானத்தில நிற்கும் போது இந்த உடல் வரும். ஆனா சொர்க்கத்துக்கு போகும்போது ஒவ்வொரு மனிதரும் அறுபது அடி அறுபது அடி உயரத்துல இருப்பாங்க. அப்ப அங்கே அல்லாஹ் தஆலா அந்த உருவத்தையே மாற்றுகிறார். அப்ப ஆன்மா என்பது ஒன்றுதான். உடல் உடல் வேண்டுமானால் வேறுபடலாம், மாறுபடலாம். ஆக ஆன்மாவை அழிக்க முடியாது. அதை நம்ம வந்து தூய்மைப்படுத்தி பிரகாசமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் தான் திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா. யார் அந்த ஆன்மாவை தூய்மைப்படுத்திக் கொண்டாரோ அவர் வெற்றி அடைந்தார் என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த ஆன்மாவை எவ்வாறு தூய்மைப்படுத்துவது? அது சோப்பு போட்டு கழுவ முடியுமா? சோப்பு போட்டு கழுவ முடியுமா? அப்படி இல்லை. நாம் செய்யக்கூடிய நல் அமல்கள் மூலம் அதை தூய்மைப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய நம்பிக்கையை அல்லாஹ் மீது வைப்பதன் மூலம் அதை தூய்மைப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். கடந்த காலங்கள்ல ஈமான்ல வலுப்பெற்றவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபாக்கள், இன்றைய காலத்துல நம்முடைய ஈமான் வலுவிழந்து போய்விட்டது என்று சொல்லக்கூடிய இந்த காலகட்டம், இந்த இரண்டையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அந்த ஆன்மா, அந்த ஆன்மா தான், அந்த ஆன்மாவுக்கு அவர்கள் அதிகமாக உணவு கொடுத்தார்கள். அதனால வலுவோடு இருந்தார்கள், எதிரிகளை எதிர்கொண்டார்கள், போர் முனையிலே எதிரிகளை தோற்கடித்தார்கள். அப்படி வலுவாக அவங்களுடைய ஆன்மாவை வைத்திருந்தார்கள். அதன் காரணமாக அவர்கள் செயல் வீரர்களாக திகழ்ந்தார்கள், வீரர்களாக எதிரிகளை தோற்கடித்தார்கள். ஆனால் இன்று நம்ம இந்த ஆன்மாவுக்கு எந்த உணவும் கொடுக்கிறது இல்லை. இறைவனுடைய அந்த தக்குவா, இறை அச்சம் நம்முடைய உள்ளத்துல இல்லை. அதனால வலுவிழந்து போச்சு. நம்மகிட்ட தொழுகை சரியான முறையில இல்லை, நோன்பு சரியான முறையில இல்லை, ஜக்காத்தை உரிய முறையில கொடுக்கிறது கிடையாது. இப்படி ஆன்மீக செயல்பாடுகளை நாம் இழந்து விட்டதன் காரணமாக அந்த ஆன்மா செயலிழந்து போய்விட்டது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அந்த ஆன்மா பயப்படுது, எதிரிகளை கண்டு பயப்படுது. அப்ப இந்த ஆன்மாவை நாம் வலுவாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் நல் அமல்களை செய்ய வேண்டும். அதனால்தான் திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அலா பி திக்ரில்லா தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்வின் திக்ர், திக்ரை கொண்டுதான் அமை உள்ளங்கள் அமைதி அடைகின்றன. அந்த உள்ளம் ஆன்மா அமைதி அடைய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய திக்ர், அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலம் நம்முடைய இந்த ஆன்மா, அந்த உள்ளங்கள் அமைதி அடைகின்றன, நிம்மதி அடைகின்றன. இப்ப இன்று படபடப்பாக படபடப்பாக பரபரப்பாக மனிதன் செயல்படுவதும், சின்ன விஷயத்திற்கு கூட தற்கொலை செய்து கொள்வதும், சின்ன பிரச்சனை சின்ன சிக்கல் அதை கூட எதிர்கொள்ள முடியாமல் தற்கொலை செய்து கொள்வதும், இதெல்லாம் வந்து என்ன, ஆன்மாவுடைய பலவீனம். ஆன்மா பலவீனம் அடைந்துச்சு. நாம வந்து உறுதியாக நாம் வைத்துக் கொள்ளவில்லை. இந்த ஆன்மாவை செம்மையாக பட்டை தீட்டி நாம் செம்மையாக வைத்துக் கொண்டால் அது பிரகாசிக்கும். எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ் அல்லாஹ் நாடியதுதான் நடக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு நாம் செயல்பட, நம்மை செயல்பட வைக்கும். இல்லைன்னு சொன்னா சின்ன விஷயத்தை கூட கண்டு நம்ம என்ன செய்யறோம், அப்படியே அப்படியே நிலை குலைந்து போய்விடுகிறான் மனிதன். எனவே கணேசக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, இந்த ஆன்மாவை நம்ம பசியோடு வைத்திருக்கிறோம். எனவே அதற்கு உணவு போட்டால்தான் நம்முடைய ஆன்மா சிறப்பாக செயல்படும். பல பிரச்சனைகளை கூட, பல சிக்கல்களை கூட மிக எளிதில் எதிர்கொள்ளும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் அதற்கு உருவாகும். எனவே இந்த ஆன்மாவை தான் ரொம்ப முக்கியமானது. அதை நம்ம வந்து வலுவாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு நம்ம தொடர்ந்து நல்ல அமல்கள் செய்ய வேண்டும். இரண்டாவது, இறைவன் இறைவனுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும். அதனால்தான் திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்கின்ற போது அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்திலே சொல்கின்றான், கைரு ஸாதி அத்-தக்வா, அதாவது மனிதன் எடுக்கக்கூடிய அந்த உணவு கட்டுச்சாதங்களிலே சிறந்தது அத்-தக்வா, இறை அச்சம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப மனிதன் எவ்வளவு பொருள்களை சேர்த்து வைக்கிறான், எவ்வளவு பொருள்களை சேர்த்துக்கிறான், சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் சிறந்த உணவு, சிறந்த உணவு கட்டுச்சாதம் எது என்று சொன்னால் இறைவனுடைய அச்சம். அந்த இறை அச்சம் தான் அது ஒரு மனிதனை தலை நிமிர்ந்து வாழ வைக்கிறது. பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் எதிர்கொள்ளக்கூடிய துணிவையும் ஆற்றலையும் கொடுக்கிறது. அதே நேரத்துல இந்த நப்சு இருக்குதே, அது கெட்ட விஷயங்களை தூண்டிக்கிட்டே தூண்டிக்கொண்டே இருக்கும். அதை அடக்கி வைத்து அதை நல்ல விஷயங்களுக்கு பழக்கப்படுத்தினால் அது நம்முடைய கட்டுப்பாட்டுல வரும். இல்லைன்னு சொன்னா அது அவுத்து அவுத்து விட்ட மாதிரி அது தவறான செயல்களையே தூண்டி கொண்டிருக்கும். அப்ப இறைவனுடைய அச்சம் நமக்கு இருக்கும் போது இந்த தவறை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். அந்த நேரத்துல அந்த ஆன்மா துடிக்கும் தவறு செய்வதற்கு. ஆனால் இறைவனுடைய அச்சம் வந்து அங்க தடுக்கும். அதனாலதான் சொல்றாங்க, இன்ன நப்சல் அம்மாரத்தும் பிசூ, இந்த ஆன்மா நிச்சயமாக இந்த ஆன்மா என்பது தவறுகளை தூண்டக்கூடியது. அப்ப தவறுகளை தூண்டிக்கொண்டே இருக்கும். நம்ம தான் அதை வந்து சரி பண்ணி வைக்கணும். எதன் மூலம்? இறையச்சத்தின் மூலம்.
நல் அமல்கள் மூலம், இவற்றின் மூலம்தான் அந்த இதயத்தை நம்ம வந்து அந்த ஆன்மாவை சரி பண்ண முடியும். அந்த சரி செய்யப்பட்ட அந்த ஆன்மாவை பார்த்துதான், அதாவது எவன் தன்னுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்திக் கொண்டானோ அந்த தூய்மைப்படுத்தப்பட்ட அந்த ஆன்மாவை பார்த்துதான் நாளை மறுமையிலே அல்லாஹ் சொல்வான், யா அய்யத்துஹ நஃப்சுல் முத்மஇன்னா, அமைதி அடைந்த உள்ளமே, அமைதி அடைந்த ஆன்மாவே, இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தம் மர்தியா, உன்னுடைய இறைவனிடம் உன்னுடைய இறைவனிடம் பொருந்தி கொண்ட நிலை, திருப்தி கொண்ட நிலையில் நீ நுழை திரும்பி வருவாயாக. வதுகுலி ஃபி இபாதி வதுகுலி ஜன்னத்தி, என்னுடைய அடியார்களோடு நீ நுழைந்து கொள், என்னுடைய சொர்க்கத்திலே நுழைந்து கொள் என்று அல்லாஹ் சொல்லுவான். நாளை மறுமையில சொல்லுவோம். அப்ப இந்த ஆன்மாவை நாம் அமைதி அடைந்த ஆன்மாவாக, இறைவனுக்கு மட்டுமே பயப்படக்கூடிய ஆன்மாவாக நம்முடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக நாளை மறுமையிலே வெற்றி அடைந்தவர்களாக இருப்போம். எனவே நம்முடைய ஆன்மா பசியோடு இருக்கிறது அல்லது அசிங்கப்பட்டு இருக்கிறது, அதை சுத்தப்படுத்துவதும் அதற்கு உணவு கொடுப்பதும் நம்முடைய தலையாய கடமை. உணவு கொடுப்பது என்று சொன்னால் அந்த தொழுகை, வணக்கம், இபாதத், அந்த இபாதத்துகளை செய்வதன் மூலமும் இறையச்சத்தை வளர்த்துக் கொள்வதன் மூலம்தான் நம்முடைய ஆன்மாவை வலுவுள்ளதாக ஆக்கிக் கொள்ள முடியும். அத்தகைய ஆற்றலை, நம்முடைய ஆன்மாவை வலுவானதாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்து புரிவானாக. சுத்தமான ஆன்மாவாக நாம் இவ்வுலகை விட்டு பிரிவதற்கு அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.